ஒரு நாள் காலையில் ஹஸ்தினாபுரம் ராஜமாளிகை சூரிய ஒளியில் பொலிவுடன் பிரகாசித்தது. மாளிகையின் தோட்டங்களில் பறவைகள் இனிமையாகப் பாடின. காற்றில் மலரின் நறுமணம் பரவியது. அந்த நேரத்தில் யுதிஷ்டிரர் ராஜசிம்மாசனத்தில் அமர்ந்து ஆழமாக சிந்தித்தார். என் ராஜ்யம் அமைதியாக இருக்கிறது. ஆனால் எல்லா ராஜ்யங்களும் ஒன்றுபட்டால் உலகம் முழுதும் அமைதி வரும் என்று மனதில் எண்ணினார். அப்போது அழகான சிரிப்புடன் பகவான் கிருஷ்ணர் மாளிகைக்குள் வந்தார். அவர் நீல நிறத்துடன் தங்கம் பொலிந்த ஆடையில், கையில் தாமரை பூ வைத்தபடி இனிமையாகச் சிரித்தார். யுதிஷ்டிரா, உன் மனம் சுத்தமானது. நீ செய்ய நினைக்கும் ராஜசூய யாகம் உலகத்திற்கு நன்மை தரும் என்று மெதுவாகச் சொன்னார். யுதிஷ்டிரர் சந்தோஷமாக எழுந்து தன் சகோதரர்களை அழைத்தார். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் அவர்கள் அனைவரும் சேர்ந்து உறுதியாய் கூறினர். அண்ணா, இந்த யாகம் உன் கனவாக மட்டுமில்லாமல் நம்முடைய கடமையாகும். நாம் ஒன்றாகச் செய்வோம். மாளிகையில் பெரும் தயாரிப்புகள் தொடங்கின. தங்க விளக்குகள் ஏற்றப்பட்டன. பூக்கள் அலங்கரிக்கப்பட்டன. புனித மந்திரங்கள் ஒலித்தன. பீமன் சிரித்தபடி யாகப் பொருட்களை எடுத்தார். அர்ஜுனன் பிரம்மச்சாரி மனதுடன் வழிபாடுகளை அமைத்தான். நகுலன் மற்றும் சகதேவன் பூக்களை அலங்கரித்தனர். அந்த நேரத்தில் துரியோதனன் மாளிகைக்குள் வந்தான். அவர் யுதிஷ்டிரரின் மகிழ்ச்சியை பார்த்ததும் மனதில் சிறு பொறாமை எழுந்தது. ஏன் அவன்தான் எல்லோருக்கும் தலைவன் என்று அவன் நினைத்தான். ஆனால் யாருக்கும் எதுவும் சொல்லவில்லை. கிருஷ்ணர் அமைதியாய் பார்த்தார். அவர் எல்லாவற்றையும் அறிந்தார். மெதுவாகச் சிரித்து, பொறாமை சுமையாகும், அன்பே வழி என்று தன் மனதில் கூறினார். இறுதியில் யுதிஷ்டிரர் தன் உறுதியுடன் கூறினார். நாம் இந்த யாகத்தை தர்மத்துடன் நடத்துவோம். எல்லா ராஜ்யங்களுக்கும் அமைதி வேண்டும். பொன்னிற ஒளி மாளிகையில் பரவியது. அனைவரும் சந்தோஷமாகச் சிரித்தனர். அந்த ஒளியில் ஒரு இனிய குரல் ஒலித்தது. சிறிய மனங்களில் நல்ல எண்ணம் வளர்த்தால் பெரிய செயல்களும் எளிதாக நடக்கும். மொழி வழிநெறி. சிறுவர்களே, யாருக்காவது நல்லது செய்ய நினைத்தால் மனதில் உண்மையும் அன்பும் இருக்கட்டும். அதுவே வெற்றிக்கு வழி.